அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ace ஹெச்டி வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, நாலு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் லைவில் இருக்குது. டிஎன் இருபத்தஞ்சி திருவண்ணாமலை நம்பர் இது. சாதா இன்ஜின் இது, சென்சார் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரவுண்டும் இன்ஜின் இது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். பாருங்கள், புது தொட்டியோடு இருக்குது வண்டி. கலாய் சீட்டு போட்டிருக்கோம். துரு பிடிக்காது உங்களுக்கு, வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. வண்டி அடிபடாத வண்டி. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரவுண்டும் இன்ஜின் இது. டாடா ace ஹெச்டி வண்டி இது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு.